ஆடு மாடு வளர்க்குறது அப்படிங்கிறது வந்து விவசாயத்தோட உபதொழில். கூடுதல் லாபத்துக்காக தொடர்ந்து விவசாயிகள் வந்து ஆடு மாடு வளர்க்குறத, கோழி வளர்க்குறத பார்த்துட்டே இருக்கிறோம். ஆனால் உத்திரமேரூரில் இருக்கக்கூடிய பாலகிருஷ்ணன் வந்து ஒரு 4 ஏக்கரில் ஒரு பண்ணை வச்சிருக்காரு. அந்த பண்ணை முழுக்க ஆடு, மாடு, கோழி அதுக்கான தீவனங்களை மட்டுமே வளர்க்குறாரு. இதை வந்து ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையமாக வளர்த்துட்டு இருக்காரு. இந்த ஒருங்கிணைந்த பண்ணையம் வந்து முழுக்க முழுக்க கால்நடைகளுக்கான பண்ணையமாக தான் இருக்குது. அதுக்கான தீவனம் அது வளர்க்குற இடம் மட்டும்தான். இது வந்து முழுமையான ஒரு லாபம் தர தொழிலாக வந்து மாறி இருக்கு அப்படின்னா அவரோட அனுபவத்திலிருந்து நமக்கு சொன்னார். இவருடைய ஒருங்கிணைந்த பண்ணையத்தில் முக்கியமான இடம் வைக்கிறதுங்கிறது மாட்டு பண்ணை தான். ஒரு 20 மாடு வச்சிருக்காரு. இதுலேருந்து தான் அதிகமான லாபம் கிடைக்குது அப்படின்ற மாதிரி தான் அவர் சொன்னார்.
இப்போ நான் வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆடு, மாடு, கோழி வச்சுருக்கேன், வான்கோழி வச்சுருக்கேன். இப்போ இது மூலயமா எனக்கு பார்த்தீங்கன்னா நான் வளர்க்குறதுல எனக்கு கொஞ்சம் நல்ல ப்ராஃபிட் தான் இருக்குங்க. ஆடு வேறு மாடு வேறு ஒருங்கிணை பண்ணேன்னா அது இருக்கணும், ஆனால் எல்லாம் வந்து தனித்தனியாக இருக்கணும். கோழியை பார்த்தீங்கன்னா கோழி தனியாக வச்சுருந்தேன். இப்போ இந்த பண்ணை வச்சு 2 வருஷம் கஷ்டப்பட்டாங்க. இப்போ 3வது வருஷமாக இப்போ கொஞ்சம் எங்களுக்கு ப்ராஃபிட்டாகவும் இருக்குது, நல்லபடியாக சந்தோஷமாகவும் போயிட்டு இருக்குங்க. இப்போ வந்து இந்த பண்ணையோட அளவு பார்த்தீங்கன்னா 4 ஏக்கர் சார். இந்த 4 ஏக்கரில் ஆட்டுக்காக வந்து ஒரு 30 சென்ட்டு ஷெட்டு போட்டிருக்கோம். இந்த 30 சென்ட்டில் வந்து நாங்கள் வந்து அதை பிரித்து அதுக்குன்னு ஷெட்டு அமைச்சு அதுக்கு ஆட்டுக்கு போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு 30 சென்ட்டில் மாட்டுக்காக ஷெட்டு போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் கோழிக்காக ஒரு 10 சென்ட்டில் போட்டிருக்கோம். அதை போட்டுட்டு அதுக்கப்புறம் லேபர் தங்கிறதுக்கு எங்களுக்கு ஆஃபீஸ் ரூம் அதுவும் ஒரு தனியாக ஒரு 10 சென்ட்டில் போட்டிருக்குங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 4 ஏக்கரே போதுமான இடங்க. ஒரு விவசாயிக்கு வந்து 2 ஏக்கரில் கூட பண்ணலாங்க, கம்மியாக பண்ணி பெரிய லாபத்தை கண்டுபிடிக்கலாம். என்னென்னா நம்ம வந்து சொந்தமாக உழைக்கணும். இது என்னோட மாட்டு பண்ணை சார். இது வந்து நான் ஒரிஜினல் நாட்டு மாடுங்க, காங்கேயம், ஜெர்சி கிராஸு, இது மூணுமே இருக்குது சார் என்கிட்ட. இது வந்து ஜெர்சி கிராஸ் சார். இது வந்து வேலைக்கு ஒரு 4-5 லிட்ரு கறந்துட்டு இருந்தது. அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது வந்து ஜெர்சி கிராஸு. எல்லாமே நாட்டு இனத்தை சார்ந்தது தான். நம்ம வந்து வெளியே எங்கேயும் வாங்க, இங்கே லோக்கல் மாடுங்க தான். இது வந்து இதுவும் ஜெர்சி கிராஸ் சேர்ந்தது. இது ஒரு 4-5 இது போல் பால் கறந்துட்டு இருந்தது. இதுக்கு பக்கத்தில் இருக்கிறது வந்து இது நாட்டு மாட்டு ரகத்தில் சேர்ந்தது. இது நாட்டு மாட்டு ரகத்தில் சேர்ந்தது. இது ஒரு 4, 4.5 இது போல் பால் கறந்துட்டு இருந்தது.
இது வந்து ஒரிஜினல் நாட்டு மாடு இனத்தில் சேர்ந்தது சார். இது வந்து ஒரு வேலைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 2.5-3 லிட்டர் பால் கறக்குது. இதோட பால் தன்மை பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் நல்ல ஒரு ஹெல்த்தாக இருக்குது, நல்லாவும் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா இது வந்து வைக்கிற தீனிக்கேற்ற போல் பால் கறந்துடும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த வெயில் காலத்துலேயும் மழை காலத்துலேயும் எல்லாத்துக்குமே தாங்கக்கூடிய மாடு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது வந்து மாடு பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு நல்லா தெரியும், இது பேச பார்த்தாலே தெரியும் இது ஒரிஜினல் நாட்டு மாடு அப்படின்றதுனால. இந்த கொண்டை திமிழ் இதெல்லாம் வந்து லைட்டாக இருக்கும். இலை போட்டு, துவரம் போட்டு, கடலை போட்டு, பைத்தம் போட்டு, கடலை புண்ணாக்கு இதை வரைக்கும் போட்டு தண்ணி காமிக்கிறோம். சும்மா கொஞ்சம் தான் போடுவோம் இதை நாங்கள். மீதிலாம் வந்து கோ 4 கோ F20 பார்த்தீங்கன்னாவே தெரியும், தண்ணியாக நீர்க்காக இருக்கும். அவங்க பாருங்கள், தண்ணியாக தான் இருக்கும். அது மூக்க விட்டு சாப்பிட்டுட்டு இருக்கு. இது உள்ள வந்து சும்மா ஒரு கிலோ தான் போடுவோம். மீதிப்படியாக பார்த்தீங்கன்னா நாங்கள் கோ 4, கோ F29, வேலி மசாலு இது போல் தான் இதுங்களுக்கு கொடுக்குறது. நாங்கள் எப்படி ஆட்டுக்கு கொடுக்குறோமோ அதே போல் தான் ஆட்டுக்கு அடர் தீவனம் இந்த பொட்டு புண்ணாக்கு கொடுக்க மாட்டோம். மாட்டுக்கு மட்டும் சும்மா ஒரு கிலோ ஒரு வேலைக்கு கொடுப்போம் இதை. ஏன்னா அப்படி கொடுத்தா தான் இது பால் கொஞ்சம் வருது இல்லைங்களா, அதனால் அதுக்காக இதை கொடுத்துட்ருப்போம். மீதிப்படியாக பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கு கொடுக்குற தீவனமே தான் பசுந்தீவனம் தான் இதுக்கும் கொடுக்குறோம். இது வந்து கோ 4 சார். இது பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, ஒரு 1.5 ஏக்கர் நான் கோ 4 போட்டு வச்சுருக்கேன். இது வந்து மாட்டுக்கு, ஆட்டுக்கு, கோழிக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுறேன். இது அதே வந்து இதுக்கு வந்து யூரியா போட மாட்டேன். ஒன்லி பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டோட சாணத்தையும் மாட்டோட சாணத்தையும் மட்டும்தான் போடுவேன். இது வந்து பார்த்தீங்கன்னா இதோட வளர்ச்சி தன்மை நட்டு 45வது நாள்லேருந்து 60 நாளுக்கு அப்புறம் தான் அறுவடை வரும். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் அதே போல் ஒரு 45 நாளில் வளர ஆரம்பிச்சிடும். 45லேருந்து 60 நாள் கட்டிங் போயிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த லாஸ்ட்டாக பாருங்கள், நல்லா விட்டு வச்சுருப்பேன். அது வந்து 90 நாள் ஆகுது. நல்லா அந்த வந்து 3 மாதம் நம்ம விட்டோம்னா அந்த கர்ணம் வந்து நல்லா முத்தி இருக்கும். அதை போடுறதுக்கு விதை நல்லா இருக்கும். அது எங்கேயாச்சும் நம்மளுக்கு கேப் இருக்குது அப்படின்னு சொன்னால் அது போல் விட்டு வச்சிருந்து எடுத்து நாங்கள் அங்கங்கே கேப்புக்கு போட்டுப்போம். அது வந்து வீரியத்தன்மை நல்லாயிருக்கும். அந்த தண்டு வந்து நல்லா சீக்கிரமாக முளைக்கும். இது வந்து விதை கிடையாது, இது வந்து தண்டு கரும்பு போல். இது இதோட தன்மை வந்து இது கோ F29 வந்து விதை, இது கோ 4 வந்து அந்த இதுதான் தண்டு தான். இது வந்து பார்த்தீங்கன்னா வேலி மசால். இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு 50 சென்ட் வரைச்சி வச்சுருக்கேன் நான். இது வந்து ஆட்டுக்கு மாட்டுக்கு எல்லாமே யூஸ் பண்ணுறேன். இது நல்லா வளர்ந்து போச்சு. இப்போ எனக்கு நான் கட் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். இது மட்டும் நிறைய இருக்குது, அதனால் கட் பண்ணி கொடுத்துட்டே தான் இருக்கேன். வளர்ந்து இப்போது நல்லா முத்தி இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல பால் கிடைக்குது ஆட்டுக்கு, நல்ல ஒரு குட்டிங்களுக்கு நிறைய பால் கிடைக்குது. இதை போட்டாலே போதும், நல்ல பால் கிடைக்கும் ஆட்டுங்களுக்கு. இது வந்து வளர்ச்சி தன்மை பார்த்திங்கன்னா அதே கோ 4 அளவுக்கு தான் இதுவும் ஒரு 30-35 நாளில் அறுவடைக்கு வந்துடும். இதுவும் இது வந்து ஒரு நம்ம அறுக்கிறது வந்து ஒரு 60 நாளைக்குள்ளே அறுத்து எடுத்துட்டோம்னா இந்த விதை வராது.
அசோலா இதில் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 40 குழி போட்டு வச்சுருக்கேன். இது வந்து ஒரு அடிக்கு 3 அடி வீதி பள்ளம் எடுத்துட்டு ஒரு அடி பள்ளம் எடுத்துட்டு அதில் வந்து தார்பாயை விரிச்சிட்டு அந்த தார்பாயில் ஒரு அன்னை கூட மண் கொட்டிட்டு ஒரு லிட்டர் சாணம் கரைச்சிட்டு நல்லா அதை ஊற்றிட்டு அதில் வந்து ஒரு இப்போ வந்து ஒரு அடி எடுத்துருக்கோன்னா அரை அடி தண்ணி பிடிக்கணும். அரை அடி தண்ணி பிடிச்சிட்டு அதில் வந்து அசோலாவை நம்ம சும்மா கொஞ்சம் எடுத்து பக்கத்தில் அந்த குழியை புதுசாக ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணுற பாருங்க, அதில் போட்டுடணும். அதில் போட்டோம்னா 15 நாளில் இது ரெடியாகி வந்துடும். 15 நாளில் ரெடியாகி வந்தோடனே இதை வந்து கோழிக்கு, ஆட்டுக்கு, மாட்டுக்கு எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். இது வந்து இயற்கை முறையில் வளர்க்கக்கூடியது. இது வந்து பார்த்தீங்கன்னா இதோட தன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ பாருங்கள், இது இந்த தண்ணியில் பாருங்கள் மேலே மிதக்கின்னு இருக்குது. இது 15 நாளில் வளர்ந்துடும். இந்த அசோலா வந்து இதை எடுத்துட்டு நாங்கள் கழுவுவோம். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 2-3 வாட்டி வாஷ் பண்ணிட்டு அந்த முதல்ல சாப்பிடாத மாடுகளுக்கு அந்த தீவனத்தை கூட கலந்து மிக்ஸ் பண்ணி கொடுத்தோம்னா இது சாப்பிட ஆரம்பிச்சிடும். அப்படியே அந்த டேஸ்ட்டுக்கும் இந்த டேஸ்ட்டுக்கும் அப்படியே சேர்த்து பிடிச்சிக்கும். கோழி அப்படியே சாப்பிட்ரும். ஆட்டுக்கு மட்டும் நாங்கள் அது கூட கலந்து கொடுப்போம். அந்த புண்ணாக்கை கூட கலக்கும் போது கொஞ்சம் பிடிச்சிக்கிச்சுன்னா அதுக்கப்புறம் அப்படியே லைட்டாக சாப்பிட ஆரம்பிச்சிடும் அது. இப்போ இதை வந்து பார்த்திங்கன்னா இது புண்ணாக்கோட பர்சன்டேஜ், இது சத்து. இது வந்து பார்த்திங்கன்னா இயற்கை முறையாக வளர்த்து புண்ணாக்கு போட வேண்டியதில்லை. இதை வளர்த்து நம்ம போட்டோம்னா கோழிக்கு, ஆட்டுக்கு, மாட்டுக்கெல்லாம் நல்ல ஒரு சத்து, நல்ல பால் கிடைக்கும். இது மூலியமாகவும் நல்ல பால் கிடைக்கும். ஒரு அசோலான்றது ஒரு அதாவது ஒரு கஷ்டம் இல்லாமல் வளர்க்கக்கூடியது. இது ஈஸியாக ஒரு சின்ன பள்ளம் எடுத்துகிட்டு அதிலே தண்ணி விட்டு அதிலே வளர்த்துடலாம். இதை மண்ணு போட்டு நம்ம எதுவும் இது செலவு பண்ண வேண்டியதே இல்லை. இதில் இதுவே வளர்ந்துட்டு வந்துகிட்டே இருக்கும். இது அழிவே கிடையாது, இது பாட்டு வந்துகிட்டே இருக்கும்.
ஆடு வளர்க்குறதுக்கு பாலசுப்ரமணியம் வந்து கொட்டில் முறையில் தான் ஆடு வளர்த்துட்ருக்காரு. ஒரு 200 ஆடு வளர்க்குறதுக்கான பெரிய இடம் இருக்குது. இப்போ தான் வந்து ஆடு எல்லாம் கழிச்சிருக்காரு. ஒவ்வொரு மாதமும் தேவைப்படுறப்ப 5 ஆடு 10 ஆடுன்ற மாதிரி கேட்குறவங்களுக்கு விற்றுட்டே இருக்காரு. சில பண்டிகைகளுக்காகவும் தொடர்ந்து வளர்த்துட்டே இருக்கார். அந்த சமயங்களில் வந்து அதிகமான விலை கிடைக்கும் அப்படின்றனால என்ன ஆடு வந்து அதிகமான விலை கிடைக்கும், அதை மட்டும் எப்படி வளர்க்குறது அப்படிங்கிற மாதிரி முழுக்க முழுக்க வந்து விலை நிர்ணயம் எப்படி இருக்குன்றதை பொறுத்து தான் மார்க்கெட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் அவர் வளர்த்துட்டு இருக்காரு. அதனால தான் முழுமையான லாபமும் எனக்கு கிடைக்குது அப்படின்னு சொன்னார்.
ஷெட்டோட அளவு பார்த்தீங்கன்னா 40க்கு 60 அடி அகலத்தில் நாங்கள் ஷெட்டு போட்டிருக்கோம். அந்த ஷீட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷீட்டோட ரேட்டு வந்து 800 ரூபாய். இப்போ நான் வந்து அந்த கீழே பார்த்தீங்கன்னா ரீப்பர் போட்டிருக்கோம். ஒரு அடி வந்து இந்த ரீப்பரு 10 ரூபா. இப்போ அதே வந்து ஒரு விவசாயி என்கிட்ட அந்த அளவுக்கு போக முடியாது, சின்னதாக பண்ணலாம் அப்படின்னு நினச்சா ஒரு 50 ஆடு வாங்கிட்டு அது வந்து எந்த ரகமாக இருந்தாலும் சரி ஒரு 50 ஆடு வாங்கிட்டு அது வந்து 30க்கு 30 ஷெட்டு அமைச்சு அந்த ஷெட்டில் வந்து நம்ம இது போல் முதல்ல எப்போ எங்கே ஷெட்டு அடைச்சாலும் ஃபைபர் போடுறதுக்கு முன்னாடி இது போல் மரத்தில் போட்டோம்னா ஃபுட்டில் கொஞ்சம் நல்லாவே இருக்கும் ஆடு.
ஏன்னா இதில் வந்து அந்த ஈரத்தன்மையை கொஞ்சம் வலிக்கக்கூடிய இது இருக்குது. காஞ்சி வச்சுன்னா அந்த மரத்தை வந்து நீங்கள் சரண் இழுத்துக்கும். கீழே போன உடனே அந்த அதில் நிற்காது. ஹைட்டு பார்த்தீங்கன்னா கீழே இருந்து மேலே வந்து 5 அடி இருக்கணும். 5 அடி 5.5 அடி இருக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ஹைட்டு இருந்தால் மட்டும்தான் அந்த யூரின் சாணம் கீழே போயிட்டு அது ஒரு ஹீட் ஆகும். நம்ம ஒரு வாரத்துக்கு அப்புறம் கூட எடுக்கலாம். அது ஹீட் ஆகும் போது அந்த மேலே வராது, கீழவே வந்து அது வெளியே காற்றுல போயிடும். அதனால் ஆட்டுக்கு நோய் வராது அவ்வளோ சீக்கிரம், கொஞ்சம் நல்லாவே இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா ஆடுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த யூரின் ஸ்மெல்லாம் வந்து நம்மளுக்கு நீங்கள் ஆடு அந்த மரத்து மேலே படுக்கும்போது கீழே போயிடும். அதனால் ஆட்டுக்கு இருக்காது. இப்போ 1 2 நிற்கிது பார்த்தீங்களா, இதை மட்டும் நாங்கள் ஆடு வெளியே போன பிறகு பெருக்கி சுத்தம் பண்ணி க்ளீன் பண்ணிவிடுவோம். க்ளீன் பண்ணிட்டா ஆட்டுக்கு நோயே வராது. அப்படி மீறி வருதுன்னு சொன்னால் அது என்ன நோய் வந்து இருக்குது அதை கொஞ்சம் நம்ம போயிட்டு ஆராய்ச்சி பண்ணி ஏன் இந்த ஆடு மேயலை, எதனால் இது மேயலை, அதை பார்க்கணும். ஒரு ஒரு ஆடையும் டெய்லி செக் பண்ணணும். நம்ம குழந்தைங்களை போல் செக் பண்ணோம்னா கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இப்போ நான் இதுக்கு முன்னாடி வந்து இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மரம் தான் போட்டிருந்தேன். ரீப்பர் தான் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இதோ பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் ரீப்பர் தான் போட்டிருந்தேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ரீப்பரை வந்து மாற்றிட்டு வரேன். எதனாலன்னா இதுங்க என்ன பண்ணுதுன்னா ஒரு ஃபோர்ஸாக வந்து இடிக்குதுங்க. இடிக்கும் போது இது பேத்துக்குது. இது பேத்துடும் போது அடிக்கடிக்கு ரீஒர்க் வருது. அதனால் இந்த ரீஒர்க் பண்ணிகிட்டே இருக்க முடியலன்னு சொல்லிட்டு இப்போ மொத்தமாகவே நான் இப்போ செய்துட்டு வரேன். லேட்டஸ்ட்டாக இப்போ இதை மாற்றிட்டு வரேன். இதை வந்து மாற்றிட்டோம்னா இந்த செம்மறி ஆட்டை பொறுத்த வரைக்கும் ஒரே பாக்ஸில் இருந்தால் அது கொஞ்சம் மிரளாமல் பயப்படாமல் இருக்கும். பனி டைமில் வந்து எப்போவுமே சுற்றி இது போல் க்ரீன் ஷேடோ இல்லை ஒரு உங்களால் முடியல இதை வாங்க முடியல ஒரு கோணி நம்மக்கிட்ட இருக்கும் நிறைய கோணிங்க, அந்த கோணியை எடுத்து கட்டி விடலாம். இல்லை தார்பா இருந்தால் தார்பா கட்டி விடலாம். அப்படி இருக்கும்போது இது அந்த இந்த பனி டைமில் வந்து உள்ளே வராது. பனி வந்து உள்ள ஆட்டு மேலே பட்டுதுன்னா வாய்ப்புண்ணு கட்டாயம் வரும். அந்த பனியை படாத அளவுக்கு நம்ம வச்சுக்கணும். மேய்ச்சல் போகும்போதும் சரி பனியில் மேய்க்கக்கூடாது. அதே போல் தீவனம் போடும் போதும் அதில் பனி தண்ணி இருக்கவே கூடாது. குட்டி போட்ட ஆளுங்க வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் கேப்பு வந்து கம்மியாக வச்சுருப்போம். இந்த பெரிய ஆட்டுங்களுக்கு வந்து சாணம் கீழே போகிறதுக்கு கேப்பு பெருசாக வச்சுருப்போம். எதுக்காகன்னா குட்டிங்களோட கால் வந்து சின்னதாக இருக்கும். அந்த காலுங்க சின்னதாக இருக்க நாங்கள் அதில் போட்டோம்னா கால் மாட்டாது, சாணமும் யூரின் கீழே இறங்கிடும். அதனால தான் அது கொஞ்சம் சேஃபாக இருக்கிறதுனால அதில் வச்சுருக்கோம் நாங்கள். இப்போ என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா 4 வகையான ஆடு இருக்குது சார். ஒன்று வந்து ஒரிஜினல் பிரீடான நம்ம நாட்டு கருப்பு ஆடு, கொடி ஆடு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தலைச்சேரி இருக்குது. செம்மறி ஆட்டில் எனக்கு இந்த வடக்கத்தி ஆடுன்னு சொல்லுவோம், அந்த ஆடு இருக்குது சார் என்கிட்ட. இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா வடக்கத்தி ஆடு, செம்மறி ஆட்டில் வடக்கத்தி ஆடுன்னு சொல்லுவோம். சில பேர் வந்து வெள்ளை கருப்புன்னுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோட தன்மை பார்த்தீங்கன்னா பாலும் நல்லாயிருக்கும், இறைச்சியும் வந்து அந்த முறப்பு ஸ்மெல் வரும் இந்த செம்மறி ஆட்டில். அந்த ஸ்மெல் இதில் வராது. செம்மறி ஆடை பொறுத்த வரைக்கும் பருவம் ஒரு வாட்டி தான் சார் வரும், வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் வரும். வெள்ளாடை பொறுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 6 மாதத்துக்கு ஒரு வாட்டி வரும். வெள்ளாடு வந்து 2 குட்டி போடும், 3 குட்டி போடும். என்கிட்ட பார்த்தீங்கன்னா 2ம் போட்டிருக்கு, 3ம் போட்டிருக்கு. அதில் வந்து அது வந்து வெள்ளாடோட தன்மை. செம்மறி ஆடு வந்து ஒரு வருஷத்துக்கு ஒரு குட்டி தான் போடும். அதில் வந்து மறுகால்னு சொல்லுவாங்க. யூஸ்வலாக ஒரு 6 மாதத்தில் சில ஆடுகள் கெடா ஓட்டி குட்டி போடும். அது வந்து ஆடை கவனிக்கிறதை பொறுத்து, ஆடை கவனிச்சோம்னா நல்லா இருக்கும், அந்த குட்டியும் நல்லா இருக்கும். ஆனால் செம்மறி ஆடை பொறுத்த வரைக்கும் வருஷத்துக்கு ஒரு குட்டி தான். காலையில் வந்து அதுக்கு கரெக்டாக 9 மணிக்கெலாம் நாங்கள் வந்து தீவனம் மின்னால் கட் பண்ணி உணர வச்சுருப்போம். அதை வந்து நாங்கள் கட் பண்ணி உள்ளே கொடுக்குறோம். கொடுக்கும்போது அந்த ஆட்டுக்கு வந்து நல்ல ஒரு காலையிலே தீவனம் கிடைச்சோம்னா கொஞ்சம் பால் கிடைக்க ஆரம்பிச்சிடுது. அதே போல் வேலி மசாலா வந்து நாங்கள் ஒரு 11 மணிக்கு கொடுப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோயப் 29 சொல்லிட்டு 2 மணிக்கு கொடுப்போம். இதுக்கப்புறம் பார்த்தா நாங்கள் வெளியே ஓட்டி கொஞ்சம் காலாத்தி மேய்ச்சல் கூட்டு ஓட்டிட்டு வந்தோம்னா ஆடு கொஞ்சம் ஹெல்த்தாகவே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அகத்திக்கீரை இருக்குது, டிவார்மிங்னு சொல்லிட்டு ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி அதை கொடுக்குறோம். அதுவும் இல்லாமல் டிவார்மிங் நம்ம வந்து குட்டிங்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பால் குடிக்கிறதுனால டிவார்மிங் தேவையில்லை, அந்த அவுத்திக்கீரையை கொடுக்கக்கூடாது அவ்வளோ சீக்கிரம். ஏன்னு கேட்டால் வயிற்றுல வந்து அதுக்கு அவ்வளோ சீக்கிரம் 45 நாள் வரைக்கும் பூச்சி வராது. 45 நாளைக்கு அப்புறம் நீங்கள் அதுக்கு அகத்திக்கீரை கொடுத்தீங்கன்னா அதுக்குள்ளே இருக்கிற மண் புழு எல்லாமே வெளியே வரும், ஆடு குட்டியும் நல்லாயிருக்கும். சளி வரும் பனிக்காலத்தில். அந்த சளி வரும்போது அந்த சளிக்காக நாங்கள் வந்து இயற்கை முறையிலே கொடுப்போம். சுக்கு, மிளகு, பெருங்காயம் இது போல் வந்து அதுங்களை அரைச்சி அதை உள்ளுக்கு ஊற்றுனா ஆடோட சளி சுத்தமாக வரவே வராது. ஒரு 4 நாளில் கண்ட்ரோல் ஆகிடும். அதே போல் பார்த்தீங்கன்னா அதே வந்து டிவார்மிங்கும் யூஸ் பண்ணலாம். வயிற்றுல இருக்கிற பூச்சி புழு இறந்துடும், அது வெளியே வந்துடும். அதாவது ஆடு ஆரோக்கியமாக இருக்கும், நல்ல ஹெல்த்தாக இருக்கும். இப்போது இந்த ஆடு இருக்குது. இப்போது இந்த ஆடை பார்த்தீங்கன்னா இதில் வந்து நோய்ங்க வர்றது எப்படி வரும்னா, வாய்ப்புண்ணுன்னு வந்ததுன்னா இதில் இப்போ இல்லை, எங்கள் ஆடுங்களுக்கு வாய்ப்புண்ணு இல்லை. இந்த வாய்ப்புண்ணுன்றது இதை இருந்து இந்த பக்கம் இதில் பார்த்தீங்கன்னா வாய் அப்படியே சவ சவன்னு ஒரு மாதிரியாக பொட்டு பொட்டே கிளம்பிடும். அது கிளம்பிச்சுன்னா அது வாய்ப்புண்ணு. இதுக்கு என்ன போடணும்னு சொன்னால் யாருமே பயப்பட தேவையில்ல. வாய்ப்புண்ணு வந்துட்டோம்னா ஐயோ பயப்படணுமே வரும்போதே டெய்லி பார்த்தீங்கன்னா இப்போது இந்த வரும்போதே இந்த ஆட்டுக்கு தேவையானது பன்னி நெய். இந்த பன்னி எங்கன்னா கட் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அவங்ககிட்ட அந்த கறியை வாங்குறதோ இல்லை அவங்ககிட்டங்களே கேட்டாங்களும் கொடுப்பாங்க. அந்த பன்னி நெய்யை வாங்கிட்டு வந்து காய்ச்சி அந்த நெய்யை வந்து மேலே தடவணும்னா வாய் மேலே மஞ்சத்தூள் இருக்கு இல்லைங்களா, அந்த மஞ்சத்தூளை கொஞ்சம் லைட்டாக கலந்துட்டு இது மேலே தடவணும்னா அந்த வாய் புண்ணுன்றது வராது. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த கால் புண்ணுன்னுவாங்க பார்த்தீங்கன்னா அந்த பாருங்கள் இந்த குழம்புல வரும்.
இரு, இந்த குழம்புல வரும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அதுவும் எங்கள் ஆட்டுங்களுக்கு இல்லை பாருங்கள், இந்த இடத்துல வரும். அது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த குழம்பு சேத்து புண்ணு வந்த உடனே இந்த மழை டைம்லாம் வந்துடும். இந்த சேத்து புண்ணு வந்த உடனே இதுக்கு வேப்ப எண்ணெய் தான் சிறந்த மருந்து. இப்போ வேப்ப எண்ணெய் இயற்கை முறையாக செய்யும் போது நம்ம இது டப்புன்னு ஆறும். வேப்ப எண்ணெய் வந்து டெய்லி காலையில் க்ளீன் பண்ணிவிட்டு தடவி விட்டுட்டுமா வெளியே போய் மேய்ச்சலுக்கோ இல்லை உள்ளவே இருந்தாலும் ஈவினிங் ஒரு வாட்டி அதே போல் க்ளீன் பண்ணிவிட்டு தடவி விட்டோம்னா அந்த புண்ணு வந்து ஆறிடும். விற்பனைன்னு பார்க்கும்போது ஒரு ஆடோட விற்பனை ஒரு கிலோ வந்து 250 ரூபாய்க்கு கொடுக்குறோம் சார் நாங்கள். வெள்ளாடு, செம்மறி ஆடு வந்து 250க்கு மேலே 280 கிலோ ஒரு அளவுக்கு ஃபிக்ஸ் பண்ணி ஒரு ஆட்டுக்கு தன்மையை பார்த்து நாங்கள் கொடுக்குறோம். 8 மாதத்துக்குள்ளே வைக்கிற குட்டி வந்து சின்னதாக இருக்கும், ஒரு 10 கிலோ தான் வரும். நாங்கள் ஒரு 8 மாதத்தை தாண்டிடுச்சுன்னா 15 கிலோ 20 கிலோ வரும். ஒரு ஆடோட 250 ரூபான்னு வச்சிங்களா, ஒரு 20 கிலோ வரும்போது நம்மளுக்கு ஒரு 5000 ரூபா லாபம் வருது. 5000 ரூபாய் கிடைக்குது நம்மளுக்கு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3000 ரூபா வரைக்கும் நம்மளுக்கு அது மெயின்டெனன்ஸ் செலவு இருக்கும். 2000 ரூபாய் லாபம் கிடைக்கும் ஒரு வருஷத்துக்கு ஒரு ஆட்டுக்கு. ஒரு 100 ஆடு வச்சோம்னா நம்மளுக்கு போதுமான லாபமாக இருக்கும். ஒரு விவசாயி நல்லாவே பிழைக்கலாம்.
பாலகிருஷ்ணனுடைய நெல்லி பண்ணையில் வந்து கோழி பெரிய அளவில் வளர்த்துட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட 2000 கோழிக்கான பெரிய ஷெட்டு ஒன்று வச்சிருக்காரு. ஆனால் இப்போ நாம போனப்போ ஒரு 200 கோழி வரைக்கும் தான் இருக்குது அப்படின்னாரு. கோழி தொடர்ந்து எல்லா வகையான கோழிகளும் அவர் வித்துட்டு இருக்காரு. முட்டையும் எடுத்து வைக்கிறாரு. இந்த கோழிக்கு தேவையான அளவுக்கான பெரிய இடம் வந்து விட்டு வச்சிருக்காரு. அது ஃப்ரீ ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு வெளிநாடுகள்லாம் சொல்கிறாங்க. ஒரு இடத்துல அடைச்சி வந்து வளைக்காமல் அதை ஃப்ரீயாகவே விட்டுறது, அது வந்து மேய்ஞ்சிட்டு வரும். கிராமங்களில் ஏற்கனவே வளர்க்குற மாதிரியான விஷயம் தான். ஈவினிங்கில் அல்லது முட்டை மட்டும் வந்துட்டு போகும். மற்ற நேரங்களில் அது வெளியில் சுற்றிக்கிட்டே இருக்கும். தேவையான இறை மட்டும் அதிகப்படியான தேவைப்படுற மட்டும் இவங்க கொடுக்குறாங்க. அதனால நல்ல அளவில் லாபம் தர மாதிரியான ஒரு தொழிலாக வந்து கோழி வளர்க்குறது மாதிரி இருக்குன்னு தான் சொன்னார் அவர்.
நம்ம வீட்டுங்களில் கிராமத்தில் இந்த பழைய காலத்தில் ஆயா தாத்தாலாம் வச்சுருப்பாங்க பார்த்தீங்களா, கூடை போட்டு கவுத்து இந்த பழைய காலத்து இதுங்களா, அதே ரகத்தை சேர்ந்தது நம்மக்கிட்ட இருக்கிற கோழிங்க. வான்கோழியும் கொஞ்சம் நல்லா ப்ராஃபிட்டாக தான் இருக்குது. வான்கோழியை பொறுத்த வரைக்கும் முட்டைக்காகவும் வச்சுக்கலாம், கறிக்காகவும் வச்சுக்கலாம். நம்ம வந்து நான் வந்து கொஞ்சம் ஒரு 100 கோழி போட்டேன், சேல்ஸ் பண்ணிட்டேன். இப்போ வந்து ஒரு 12 கோழி மட்டும் வச்சுருக்கேன். இப்போது இது முட்டையிட்டு இருக்கு. ஒரு 4 சேவல், 6 8 பெட்டை இருக்குது. அதில் காரை இல்லாமல் மண் தரையாக விட்டோம்னா அந்த எச்சில் மொத்தம் இதில் போட்டுரும். இப்போ இது எச்சில் போடும்போது இதை என்ன பண்ணுவோம், வாரத்துக்கு ஒரு வாட்டி கொத்தி திருப்பி விடுவோம். அந்த எச்சில் வந்து இதில் காஞ்சி உரமாயிடும். அதுக்கப்புறம் ஒரு 2 வருஷம் ஒரு 6 மாதம் பொறுத்து இதை மேலோட்ட வாரிட்டு திரும்ப ஒரு மண்ணை கொட்டி விட்டுருமா நம்மளுக்கு வந்து அடிக்கடிக்கு வேலை இருக்காது, செலவும் கம்மியாகும் இதை வளர்க்குறதுல. இப்போ காரை போட்டுட்டோம்னு வச்சுங்க, காரை போட்டுட்டா அதுக்கு மேலே வந்து நம்ம தவிடோ உமியோ ஏதாச்சும் ஒன்று போடணும். இல்லைன்னா அந்த எச்சில் காயாது. காயல்னா அது வந்து கோழிக்கு இன்ஃபெக்ஷன் ஆகும், நோயாகும். இது வரைக்கும் என் பண்ணையில் பார்த்தீங்கன்னா நோயின்றது அவ்வளோ சீக்கிரம் வந்தது கிடையாது. ஒரே ஒரு வாட்டி மட்டும் வந்தது. வந்த உடனே அது என்னன்னு பார்த்து அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன். என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தேன்னா சளி வந்தது. சளி வந்த உடனே வெங்காயம், சின்ன வெங்காயத்தை தூளாக நெருக்கிட்டு மோரில் கலந்து போட்டு விட்டேன்.
போட்டு விட்டால் அது கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகுது, நல்லாவே கண்ட்ரோல் ஆகுது. சின்ன வெங்காயம் போடும்போது நல்லாவே கண்ட்ரோல் ஆகுது. ரெண்டாவது இதுக்கு வந்து வாரத்துக்கு ஒரு வாட்டி கொத்தமல்லி, கருவேப்பிலை, பூண்டு இதெல்லாம் வந்து நாங்கள் கட் பண்ணி நல்லா தூளாக கட் பண்ணி விரைச்சி விட்ருவோம். இறச்சி விட்டோம்னா நல்லா பொறுக்கி கொத்தி சாப்பிட்ருவோம். கோழி ஷெட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வெளியே விட்டுறதுனால இதெல்லாம் பாம்பு பயம் இருக்கும். உள்ளே வந்து அமைஞ்ச உடனே சரி இந்த எச்சில் போடுது, இதனால் வந்து இந்த வாசனைக்கு வந்து பாம்பு பூச்சி போட்டு உள்ளே வரும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பயப்படலாம். அப்படி பயம் இருக்கிறவங்க கட்டாயம் வரும். வர்றதுக்கு அது வராமல் இருக்கிறதுக்கு தடுப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பாருங்கள், இந்த மீன் வலை இருக்குது பாருங்கள். இந்த மீன் வலையை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷெட்டை சுற்றி அமைச்சிருப்பேன். இந்த ஷெட்டை சுற்றி வெளியே பார்த்தீங்கன்னா அந்த வலைக்கு உள்ளாடியே அவுட்டரில் அமைச்சிருப்பேன். இந்த வலையை வந்து சுற்றி நம்ம சுற்றி ஷெட்டை சுற்றி அமைச்சிட்டோம்னா இதில் வந்து இந்த பாம்பு வந்து மாட்டும். வரப்பூச்சி இதில் வந்து இதில் தலையை விடும். இதில் தலையை விட்டு ரெண்டாவது என்ன பண்ணோம், அதோட தன்மை எப்பவுமே இதில் டைட் பிடிக்கும் போது முன்னேறி சந்தில் வலையை விட்டு உள்ளே போகலாம் அப்படின்னு நினைக்கும். அப்படி விடும் போது மாட்டிக்கும். நல்லா இருக்குது. அது போட்டதுனால எங்களுக்கு நல்ல பிரச்சனை இல்லாமல் நல்லா இருக்குது, நல்லா யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது எனக்கு. நைட்டில் மொத்தமே இது மேலே ஏறி உட்காந்துக்கும், கீழே வந்து உட்காராது. அது போடுற எச்சில் மொத்தம் கீழே விழுந்து போயிடுது. ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கோழி பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் முட்டையை வந்து நம்ம வந்து அது இங்கே தான் எடுதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதுக்காக ஒரு பாக்ஸ் ரெடி பண்ணி நம்ம வந்து வச்சுட்டு வைக்க வச்சுட்டோம்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா இதை பாருங்க, இப்போ இதில் 4 கோழி முட்டையிட்டு இருக்கு பாருங்க. வந்து ஒரு முட்டை இருக்குன்னு சொன்னால் அந்த முட்டையில் வந்து கோழி முட்டை இட்டுட்டு போயிடும். அந்த இன்னொரு கோழி வரும்போது அந்த முட்டையை பார்க்கும்போது அது மேலேயே தான் உட்காரும். அதே போல் இதை பாருங்கள், இதில் 3 இட்டு இருக்கு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா 1 இட்டு இருக்குது. இப்போது இதை பாருங்கள், ஒரு சில கோழி மூடி வச்சுட்டே போகுது, இட்டுட்டு மூடி வச்சுட்டு போகிற தன்மை நாட்டுக்கோழியாண்ட இருக்குது. அதே போல் இந்த லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா பாக்ஸில் லைனாக இட்டு வைக்கும். இது போல் வரும்போது நாங்கள் ஈவினிங் வந்து ஒரு 5 மணிக்கு வந்து பார்த்தோம்னா முட்டைங்க இருக்கும். நாங்கள் டெய்லி 5 மணிக்கு வந்து எடுத்துருவோம். கூப்பிடு கூப்பிடு. இது வந்து அசோலா சார். இது வந்து நாங்கள் கோழிக்கு இயற்கை முறையாக போடுறதுக்காக இதை வளர்த்துட்ருக்கோம். இதை வந்து எடுத்துட்டு நாங்கள் ஒரு அலசிட்டு இதை நாங்கள் கோழிக்கு போடுவோம். இப்படி போடும்போது நீங்களே பாருங்கள், கண்குள்ள நல்லா சாப்பிடுது பாருங்கள். இது வான்கோழி. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 1 கிலோ தீவனம் வரைக்கும் சாப்பிடும் அது. ரெண்டாவது அதோட தன்மை கறி பார்த்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். ரொம்ப பேர் இன்னைக்கு நல்லா என்கிட்ட விரும்பி வாங்கிட்டு போகிறாங்க, நல்லா இருக்குது சார் அப்படின்னு சொல்லிட்டு, இயற்கை முறையில் வளர்க்குறதுனால நல்லா இருக்குது சார் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து நாட்டுக்கோழி முட்டையை வந்து எனக்கு வந்து இப்போ 15 ரூபா, 10 ரூபாயிலேருந்து 15 ரூபா வரைக்கும் போகுது சார். இதை உடையாமல் நாங்கள் சேஃபாக வந்து ஒரு பாக்ஸில் பண்ணி ஒரு 15 ரூபா வரைக்கும் நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம். இப்போ வந்து என்கிட்ட வந்து ஒரு 300 கோழி இருக்குது சார் உள்ள. இப்போ இந்த 300 கோழிக்காக நான் வந்து ஷெட் அமைக்கணும்னா தான் எனக்கு வந்து ஒரு ஒரு 30 அடிக்கு 20 அடி இருந்தாலே போதும் எனக்கு. ஆனால் நான் பார்த்தீங்கன்னா நான் வந்து 2000 கோழி வச்சுருந்ததுனால இப்போ 70 அடிக்கு 15 அடி அகலம் வச்சு நான் வந்து ஷெட்டு அமைச்சிருந்தேன். இப்போ நாங்களே முட்டையை வச்சு நாங்கள் வந்து இன்குபேட்டர்லாம் யூஸ் பண்ணுறது கிடையாது. ஸ்ட்ரைட்டாக நம்ம பழைய காலத்தில் எப்படி கோழியை வச்சு அபயம் வச்சு இறக்குனாங்களோ அதே போல் வந்து அபயம் வச்சு இறக்குறோம் அந்த கோழிங்களை. எங்களுக்கு சேல்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து 200 ரூவா சார் நாட்டுக்கோழி. முதல்ல காலையில் வந்து சார் நாங்கள் முதல்ல வந்து நெல் போடுவோம் சார். அதுக்கப்புறம் ஒரு 11 மணிக்கு அசோலா போடுவோம். 2 மணிக்கு கோஃபோரு இது வேலி மசாலையும் கட் பண்ணி தூளாக கட் பண்ணி எடுத்து வந்து இறச்சி விடுவோம், சாப்பிடுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து தவிடு கூட ரைஸு கொஞ்சம் நாங்கள் மாட்டுக்காக காசுவோம், அதில் கொஞ்சம் எடுத்து அதை கொஞ்சம் அரிசி அந்த கொதிக்க வச்சு நல்லா கொல கொலன்னு இருக்கும், அதை கூட நல்லா கலந்துட்டு எடுத்துன்னு வந்து கோழிக்கு போடுவோம். இப்படி போடும் போது கொஞ்சம் கோழி நல்லா இருக்குது, ஹெல்த்தாகவும் இருக்குது கோழி. அதுவும் அவுட்டர் பிளேஸில் நாங்கள் உள்ளே வச்சு இல்லாமல் வெளியே விட்டதுனால கொஞ்சம் சுற்றி பார்த்தீங்கன்னா நெட்டு வலை கட்டியிருப்போம், அதை தாண்டி வெளியே போகாது. உள்ளே வச்சுட்டு அது உள்ளேயே வந்து நல்லா சுற்றி நல்லா ஆரோக்கியமாக இருக்குது கோழி. அது உள்ளவே இருந்துன்னா எச்சில் போட்டு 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 அது இன்ஃபெக்ஷன் ஆகும். வெளியே கொஞ்சம் விடும் போது கொஞ்சம் நல்லாவே இருக்குது கோழி. பா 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 பா.
நெல்லிப்பண்ணை வந்து 4 ஏக்கர் இருக்குது. இதுக்கான முதலீடு மற்ற உதவி எல்லாத்தையும் ஹெர்பர்ட் ராஜன் இவரோட நண்பர் தான் கொடுக்குறாரு. பாலகிருஷ்ணன் அதை வாங்கி வந்து பண்ணிட்டு இருக்காரு. 2 பேர் சேர்ந்து பண்ணுறாங்க. ஒருத்தர் வந்து வெளியிலேருந்து உதவி பண்ணுறாரு, ஒருத்தர் அங்கே இருந்து முழுக்க பார்த்துக்கிறாரு. ஆடு, மாடு, கோழி, அசோலா அல்லது புல் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு ஒரு நல்ல தொழில் முறையில் லாபத்தோடு எடுக்க முடியும் அப்படிங்கிறது தான் இவருடைய மாடலாக இருக்குது.